ஹாய், வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் பிரபு. இன்னைக்கு எதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வீடு கட்டும்போது முன்கூட்டியே எந்த மாதிரியான விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும் அல்லது தயார்படுத்த வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். ஸ்டெப் 1 எதை பற்றி பார்க்க போகிறோம்னா budget. ஒரு வீடு கட்டுவதற்கு budget ரொம்ப முக்கியம். அந்த பட்ஜெட்டை எப்படி திட்டமிடுதல் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு வீட்டை பொறுத்த வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட், Material cost, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் காஸ்ட், அதுக்கப்புறம் approval காஸ்ட், இந்த மாதிரியான பிரிவுகளை நம்ம வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத ஒரு திட்டமிடுதல் முன்கூட்டியே நம்ம வரையறுத்து அதுக்கேற்ற மாதிரி ஃபண்டை ஏற்பாடு செய்யணும். அடுத்தபடியாக நம்ம வீடு கட்ட போகிற இடத்துடைய சாயில் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு ஒரு சாயில் டெஸ்ட், அதாவது மண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாயில் டெஸ்ட் எடுத்தால் தான் அந்த வீடுடைய ஃபவுண்டேஷன், அந்த வீட்டை தாங்கக்கூடிய ஃபவுண்டேஷனுடைய டெப்த், ஆழம் எது வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம டிசைன் பண்ண முடியும். குறிப்பாக ஒரு வீட்டோட ஒரு இடப்பரப்பை நம்ம மேற்பரப்பில் பார்த்தோம்னா சில இடங்களில் வந்து மேல் பரப்பு வந்து கடினமாக இருக்கும் சாயில். நம்ம ஃபவுண்டேஷன் தோண்டும் போது தான் தெரியும் அந்த சாயில் வந்து கீழே போகும்போது ரொம்ப ஸ்ட்ராங் இல்லாமல் லூஸாக இருக்கும். ஸோ அந்த லூஸான இடங்களை நம்ம ஃபவுண்டேஷன் பண்ணோன்னா பிற்காலத்தில் வந்து அந்த லோடு, வீட்டோட லோடு தாங்காமல் ஒரு இடங்களில் வந்து லைட்டாக ஃபவுண்டேஷன் கீழே சிங்கானாலும் அந்த பல்ச்சிங்கில் கிராக்கு விட ஆரம்பிக்கும். ஸோ ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். அதனால் சாயில் டெஸ்ட்டு எடுத்து அந்த ரிப்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஃபவுண்டேஷனை டிசைன் பண்ணணும். மூன்றாவது ஸ்டெப் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய வீட்டை வந்து கட்டுவதற்கு முன்னால் நம்ம வீட்டில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த வீட்டில் எத்தனை ரூமு வேணும், வாஸ்து பிரகாரம் கட்டுறோமா அல்லது ஃபியூச்சரில் வந்து நம்ம அந்த வீட்டை எக்ஸ்டென்ஷன் பண்ண போகிறோமா, ஸோ அப்படி எக்ஸ்டென்ஷன் பண்ணோம்னா அதற்கு ஏற்ற மாதிரி முன்கூட்டியே எப்படி அதை கட்டணும், ஸோ பூஜை அறை எங்கே வரணும், டாய்லெட் எங்கே வரணும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோட டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சின்ன ப்ரீபேர் பிளான் பண்ணி அந்த பிளானை இன்ஜினியர்கிட்ட கொடுத்து அப்ரூவல் வாங்கணும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஏன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கட்ட ஆரம்பிச்சிட்டோம், ஆரம்பம் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருக்குது, அப்போம்போது ஏதாச்சும் மாறுதல் பண்ணோம்னா அது நமக்கு ஏகப்பட்ட செலவாகும். அதனாலேயே முன்கூட்டியே இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்க தெளிவான திட்டமிடுதல் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தபடியாக அப்ரூவல் அண்ட் லீகல். நம்மளுடைய வரைபடத்தை அல்லது நம்ம டிசைன் பண்ண அந்த ஒரு பிளானை கார்ப்பரேஷன் அல்லது பஞ்சாயத்தில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி அப்ரூவல் வாங்கிடணும். அதன் பிறகு எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் இந்த மாதிரி விஷயங்களை கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் தயார் நிலையில் இருக்கணும். ஒன்ஸ் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிட்டோம்னா ஏதேனும் அப்ரூவல் இஷ்யூவில் அல்லது எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனில் ஏதேனும் அப்ரூவல் விஷயங்களில் வந்து குளறுபடி வந்துச்சுன்னா கன்ஸ்ட்ரக்ஷனுடைய வேலைப்பாடுகள் பாதிக்கப்படும். ஒருவேளை கன்ஸ்ட்ரக்ஷனை நிறுத்தப்படும். இந்த மாதிரி விஷயங்களை முற்றிலும் தவிர்க்கிறதுக்கு முன்கூட்டியே இந்த அப்ரூவல் விஷயங்களை சரியாக நம்ம கவனித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு கான்ட்ராக்டர் எப்படி தேர்வு செய்யணும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ நமக்கு வந்து தெரிஞ்ச ஒரு கான்ட்ராக்டர் இருக்கார், ஒரு மேஸ்திரி லெவலில் இருக்காரு, அல்லது ஒரு அப்ரூவல் கான்ட்ராக்டர் இருக்காங்க, அல்லது இல்லை நான் அப்ரூவல் கான்ட்ராக்டர் இருக்காங்க. ஸோ இவங்களை வந்து நம்ம எப்படி தேர்வு செய்யணும் எங்களுக்கு தெரியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் அவங்க இதுக்கு முன்னால் எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்காங்க, அவங்களுடைய கட்டடம் வந்து எந்தெந்த இடங்களில் நடைபெற்றிருக்கு, அதோடைய உறுதித்தன்மை எப்படி இருக்குது, அதோடைய தரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு என்கொயரி அவங்க இடத்துல கான்ட்ராக்ட் இடத்துல கேட்கலாம். நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்க, உங்களுடைய கட்டடங்கள் எங்கெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வேலைப்பாடுகளை சரிபார்த்து அதற்கு ஏற்ப நீங்கள் வந்து கான்ட்ராக்டரை தேர்வு செய்யணும். இறுதியாக மெட்டீரியல் தேர்வு, அதாவது பொருட்களை எப்படி தேர்வு செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளுடைய வீடுடைய கட்டுமானத்தில் வந்து எந்த ஒரு விதத்துலையும் வந்து காம்ப்ரமைஷனே, அதாவது குவாலிட்டியில் காம்ப்ரமைஷனே இருக்கக்கூடாது. ஸோ எந்த ஒரு பொருளையும் வந்து நம்ம சரிபார்த்து வாங்கணும். உதாரணமாக ஒரு கான்ட்ராக்டர் சொல்கிறாரு, இல்லை பக்கத்து வீட்டுக்காரர் சொல்கிறாங்க, இல்லை நண்பர்கள் சொல்கிறாங்க, இந்த இடத்துல இந்த கல் நல்லா இருக்குது, கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட நம்ம அந்த கண்ணை வந்து அந்த செங்கற்கல்லை வந்து நம்ம சரியாக சோதனை செய்யணும். சோதனை மீன்ஸ் என்கொயரி பண்ணணும். அதாவது அந்த எந்த இடங்களில் தயாரிக்கிறாங்க, அந்த தண்ணி நல்ல தண்ணியா இல்லை உப்பு தண்ணியா இல்லை ஒரு உப்பு கலந்த தண்ணியா அப்படிங்கிறதையும் நல்லா விசாரித்து அதுக்கப்புறம் அந்த பொருளை வாங்கணும். எந்த பொருள், அதாவது எம்சாண்டாக இருக்கட்டும், கம்பியாக இருக்கட்டும், சிமெண்டாக இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு எந்த பொருள் வாங்கினா அது நல்லா இருக்கும் ஸோ அப்படின்னு 1க்கு 2-3 கடைகளில் வந்து விசாரித்து அதன் பிறகு நம்ம வாங்கணும். வெறுமனே ஒருத்தர் நண்பர் சொல்கிறாரு, இல்லை பக்கத்து வீட்டு சொல்கிறாரு, அல்லது மேஸ்திரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எந்த ஒரு பொருளையும் வாங்கிடக்கூடாது. நம்ம வந்து தீர விசாரித்து அதன் பிறகு தான் ஒரு பொருளை வாங்கணும். அப்போ தான் அதனுடைய விலை என்னன்னு நமக்கு தெரியும். நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த விலை இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம சரி பார்த்துக்கிறோம். ஒரு வீடு கட்டுறோம், இல்லை வீடு கட்டணும் அப்படி ஒரு எண்ணத்தில் நம்ம வீடு கட்டக்கூடாது. நம்ம வீடு கட்டுற வீடு பல வருஷம் நிலைச்சு நிற்கணும், பல தலைமுறைகளுக்கு வந்து அது ஒரு உறுதித்தன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம வீடு கட்டணும். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.